ஓம் கஜத்வஜாய வித்மகே சுகாஸ்தாக தீமகி தன்னோ புத பிரச்சோதயாத். ஸோ சிவஸ்ரீ ஜோதிடம் வியூவர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். ஸோ நம்ம தொடர்ந்து பார்த்தீங்கன்னா மாத பலன்கள், குரு பெயர்ச்சி பலன்கள், சனி பெயர்ச்சி பலன்கள், இதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா awareness videos, general awareness videos நிறையா போட்டுட்டு இருக்கோம். இது இல்லாமல் நம்ம வந்து ரெகுலராக வந்து வீக்லி ஒன்ஸ் லைவ் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அதில் வந்து சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து அவங்களோட டவுட், ஜோதிடம் சம்மந்தப்பட்ட டவுட்டு கேட்குறாங்க, அதுக்கு பதில் சொல்லிட்டு இருக்கோம். ஸோ எல்லாரும் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. சரி, நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா மே மாத ராசி பலன்கள். மே மாதம் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு பன்னெண்டு ராசிக்கும் எந்த மாதிரியான பலன்கள் இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க போறோம். இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு பொது பலன் தான். பொது பலன் தான் அப்படின்னா ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் எடுத்துக்கலாம். அது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எது பேசும் அப்படின்னா உங்களோட சுய ஜாதகம் தான். உங்களோட சுய ஜாதகத்தில் நடக்கிற தசா புத்தி அந்தரம் இதை வச்சுதான் பாத்தீங்கன்னா உங்களுக்கு அக்யூரேட்டா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எடுப்போம். இது ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் வந்து நீங்க எடுத்துக்கலாம். இது வந்து பொது பலன்களும் போது இந்த மே மாசம் என்னென்ன விசேஷம் இருக்கு அப்படின்னு பார்ப்போம். முதல்ல மே மாதம் வந்து பாத்தீங்கன்னா நாலாம் தேதி, மே நாலாம் தேதி பாத்தீங்கன்னா அக்னி நட்சத்திரம் ஆரம்பம். அதாவது அக்னி நட்சத்திரம்னால எல்லாருக்குமே தெரியும். அது வந்து பாத்தீங்கன்னா வெயில் வந்து அதிகமா இருக்கும். இப்பவே வெயில் வந்து பிப்ரவரி மாசமே ஆரம்பிச்சிருச்சு. வெயில் வந்து பயங்கரமான வெயில் வந்து இதுக்கு முன்னாடி இருந்ததை விட இப்ப ரெண்டு டிகிரி மூணு டிகிரி நாலு டிகிரி செல்சியஸ் அதிகமா தான் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. நம்மளும் வந்து புத்தாண்டு பலன் வீடியோலையும் சொல்லியிருப்போம், அதுக்கு முன்னாடி இருந்த குரு பெயர்ச்சி பலன்களையும் சொல்லியிருப்போம், இந்த வருடம் வந்து வெயில் அதிகமா இருக்கும் அப்படின்னு. அப்ப இந்த மே மாதம் நாலாம் தேதி ஆரம்பிக்கின்ற இந்த அக்னி நட்சத்திரம் மே மாதம் இருபத்தி எட்டாம் தேதி தான் முடியுது. அப்ப ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் இருக்குது. இப்ப இந்த காலகட்டங்கள்ல முடிஞ்ச அளவுக்கு எல்லாரும் வெளியில போவதை தவிர்த்துக்கோங்க. அந்த மதியம் ஒரு பதினோரு மணில இருந்து மதியம் ஒரு ரெண்டு மூணு மணி வரைக்கும் அட்லீஸ்ட் இந்த டயத்துல மட்டும் வயதானவர்கள் குழந்தைங்க எல்லாம் வெளில போக தடுத்துக்கணும். முடிஞ்சா இந்த வெப்பத்தால வர நோய்கள்லாம் இந்த மாதிரி டயத்துல தான் வரும். அம்மை போடுவது இது மாதிரியான வெப்பத்தால் வரக்கூடிய நோய்கள்லாம் இந்த மாதிரி நேரத்துல தான் வரும். ஸோ அதில் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. இந்த அக்னி நட்சத்திரத்துல என்னெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னா மரம் வெட்டக்கூடாது, புதுசா இடம் வாங்கி வீடு புதுமனை போறது சொல்லுவாங்க பாத்தீங்களா, கிரகப்பிரவேசம் பண்ணக்கூடாது. இது மாதிரி சுபகாரியங்கள் ஒன்று ரெண்டு நம்ம தவிர்த்துக்கணும் இந்த அக்னி நட்சத்திரத்துல. மற்றபடி வேற பெரிய பாதிப்புகள்லாம் கிடையாது. எட்டாம் தேதி பாத்தீங்கன்னா மதுரை மீனாட்சி அம்மன் கூட திருக்கல்யாணம் நடக்க போகுது. மதுரை மீனாட்சி அம்மனோட திருக்கல்யாணம் உலக புகழ் பெற்றது, எல்லாருக்கும் தெரியும். ஸோ மதுரை ஃபுல்லா திருவிழாவா இருக்கும். அப்ப ஸோ முடிஞ்சா போய் அட்டன் பண்ணுங்க, வாய்ப்பு இருந்தா சொல்றேன். ஏன்னா கூட்டங்கள் அதிகமா இருக்கும். ஸோ வயதானவர்கள், கர்ப்பிணிகள் இவங்க மட்டும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. முடிந்தால் போயிட்டு வாங்க, இல்லாட்டி வீட்டுல இருந்து கூட நம்ம டிவியில யூடியூப்ல பாத்துக்கலாம். பன்னெண்டாம் தேதி பாத்தீங்கன்னா மே பன்னெண்டாம் தேதி வந்து பாத்தீங்கன்னா சித்ரா பௌர்ணமி வருது. சித்ரா பௌர்ணமியில எவ்வளவு விசேஷங்கள் இருக்கு எல்லாருக்குமே தெரியும். எல்லா ஊர்கள்ல இருக்க சிவன் கோயில் வந்து பெரிய பெரிய விசேஷங்கள் நடக்கும். முக்கியமா மதுரையில பாத்தீங்கன்னா கள்ளழகர் ஆற்றில் இறங்கும் வைபவம் வந்து அன்னைக்கு தான் நடக்கும். ஸோ எவ்வளவு உலக புகழ் பெற்றது எல்லாருக்குமே தெரியும். மதுரையில வந்து கள்ளழகர் வந்து ஆற்றில் இறங்குறது. ஸோ வாய்ப்பு இருக்கிறவங்க நேரில் போய் பார்த்துட்டு வாங்க, முடியாதவங்க வீட்டுல இருந்தே பார்க்கலாம். ஏன்னா வந்து அந்த கூட்ட நெரிசல் அதிகமா இருக்கும். ஸோ அதனால அது ஒரு மிகப்பெரிய விசேஷம். சித்ரா பௌர்ணமின்னா என்னன்னு பண்ணி பாத்தீங்கன்னா அந்த வருஷத்தோட ஆரம்பம், அதாவது முதல் மாசம், வருஷத்தோட முதல் மாசம் சித்திரை மாசம், அதுல வர முதல் பௌர்ணமி. அப்ப முதல் மாசம் முதல் பௌர்ணமி ரொம்ப சிறப்பு. அதனாலதான் சித்ரா பௌர்ணமி நம்ம கொண்டாடுறோம். இந்த சித்ரா பௌர்ணமியை வந்து யாரை வழிபடணும் அப்படின்னா சித்திரகுப்தன் சொல்லுவோம்ல, அவரை வழிபடணும். ஏன்னா வந்து சித்திரகுப்தன் தான் பாத்தீங்கன்னா நம்மளோட பாவ கணக்குகள் புண்ணிய கணக்குகள்லாம் எழுதுறவர். சோ நம்ம அன்னைக்குன்னு பார்த்தா அவர்கிட்ட வழிபடணும். அப்ப இந்த புது வருடத்துல நம்ம வந்து பாவங்களை அதிகமா செய்யக்கூடாது, நம்ம வந்து புண்ணியத்தை தேடணும் அப்படின்னா சித்திரகுப்தன் வழிபாடு பண்ணணும். சோ சித்திரகுப்தன் வழிபாடு பண்ணுங்க. என்ன பண்ணலாம் அப்படின்னா, புதுசா டைரி எழுதுறாங்க பாத்தீங்கன்னா, புதுசா கணக்கு வழக்கு எழுதுறது, புதுசா வங்கி கணக்கு ஆரம்பிக்கிறது, இந்த மாதிரி புதுசா ஏதோ ஒரு வகையில வந்து ஒரு ஆரம்பம் வந்து பாத்தீங்கன்னா சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு செய்யறது சிறப்பு. வேற என்ன அப்படின்னா சிவபெருமானோட வழிபாடு தான். சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு சிவபெருமான் வழிபாடு மிக சிறப்பு. அப்புறம் பாத்தீங்கன்னா மே ஒன்னாம் தேதி மே ஒன்னாம் தேதி உழைப்பாளர் தினம். எல்லாருக்கும் தெரியும், மே ஒன்னாம் தேதி உழைப்பாளர் தினம். அதாவது உழைப்புக்கு காரகம் யாருன்னா சனி பகவான் தான். அப்ப அந்த மே ஒன்னாம் தேதி உழைப்பாளர் தினம். உலகெங்கும் உள்ள உழைப்பாளர்கள், தொழிலாளர்கள் எல்லாருக்கும் நம்மளோட வாழ்த்துக்கள் ஃபர்ஸ்ட் தெரிவிச்சுக்குவோம். சரி, இந்த மாசம் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா இந்த புதன் பகவான் புத பகவான் வந்து பாத்தீங்கன்னா மீன வீட்டுல இருந்தார். இவர் வந்து ஏழாம் தேதி வந்து மேஷ வீட்டுக்கு வந்துருவார். மே மாசம் ஏழாம் தேதி மேஷ வீட்டுக்கு வந்துருவாரு. சூரியன் வந்து பாத்தீங்கன்னா மே பதினாலாம் தேதி வரை இங்க இருப்பார். பதினாலாம் தேதிக்கு அப்புறம் ரிஷப வீட்டுக்கு போயிடுவார். குரு பகவான் வந்து பயிற்சி ஆகுறார். குரு பகவான் வந்து வாக்கியப்படி வாக்கிய பஞ்சாங்கம் ரீதியா பாத்தீங்கன்னா மே மாதம் பதினொன்னாம் தேதி ரிஷப வீட்டுல இருந்து மிதுன வீட்டுக்கு போறாரு. திருக்கணித பஞ்சாங்கப்படி பாத்தீங்கன்னா பதினான்காம் தேதி, ரெண்டு நாள் தான் டிஃபரன்ஸ். சோ பெரிய அளவுல மாற்றங்கள் கிடையாது. அப்ப பதினாலாம் தேதி குரு பகவான் வந்து மிதுன வீட்டுக்கு போறாரு. நம்ம குரு பயிற்சி பலன்கள் தனியாவே போட்டிருக்கோம். சோ பிளேலிஸ்ட்ல இருக்கும், போய் பாருங்க. சரி, அடுத்து பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவான் வந்து கடக வீட்டுல பயணம் பண்ணிட்டு இருக்கிறாரு. ராகு கேது வந்து பாத்தீங்கன்னா திருக்கணித பஞ்சாங்கப்படி மே மாதம் பதினெட்டாம் தேதி வந்து ராகு பகவான் வந்து மீன வீட்டுல இருந்து கும்ப வீட்டுக்கும், கேது பகவான் வந்து கன்னி வீட்டுல இருந்து சிம்ம வீட்டுக்கும் பயிற்சி ஆகுறாங்க. சோ நம்ம ராகு கேது பயிற்சி வீடியோவும் போட்டிருப்போம், சனி பயிற்சி வீடியோவும் போட்டிருப்போம். சோ பார்க்காதவங்க போய் பிளேலிஸ்ட்ல போய் செக் பண்ணி பாருங்க. இதுதான் இந்த மாசத்தோட கிரக நிலைகள். சோ நம்ம வீடியோக்கு போவோம். பன்னெண்டு ராசிக்கும் இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம் வாங்க. சோ நம்ம இப்ப மிதுன ராசியை பார்ப்போம். மிதுன ராசிக்கு இந்த மே மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு. ஏன்னா அந்த மிதுன ராசிக்காரங்க நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வீட்டுல பிடிமண் வச்சு வழிபாடு பண்ணுவாங்க. பிடிமண் வச்சுன்னா குலதெய்வ கோயில்ல இருந்து பிடிமண் எடுத்து வச்சு வழிபாடு பண்றது அதிகமா யாருன்னு பாத்தீங்கன்னா இந்த மிதுன ராசிக்காரங்க தான். அது இல்லாம இந்த மிதுன ராசிக்காரங்க தான் பாத்தீங்கன்னா ஆஹ் ஒரு இடத்த கலகலன்னு வச்சிருப்பாங்க. ஒரு பத்து பேர் இருக்காங்க, அதுல மிதுன ராசி இருந்துச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்த வந்து ஜாலியா அதாவது சந்தோஷமா வச்சுக்கிற யாருன்னா மிதுன ராசி தான். சரி, இந்த மிதுன ராசிக்கு எப்படி இருக்கும் இந்த மாதம் அப்படின்னா, லக்னத்திலே குரு வந்துட்டார், ராசியிலே குரு வந்துட்டார். ராசியில குருனா ஜென்ம குருன்னு சொல்லுவாங்க. எல்லாரும் நிறைய பேர் பயந்துட்டு இருந்தாங்க, ஜென்ம குருனா ராமர் வனவாசம் போனதே அப்படின்னு சொல்லி. இதுக்கு நம்ம குரு பயிற்சி பலன்களே நிறைய விளக்கம் கொடுத்துருக்கோம். ஸோ பார்க்காதவங்க குரு பயிற்சி பலன்களை போய் நம்ம பிளேலிஸ்ட்ல போய் பாருங்க. ஸோ இந்த குரு ராசிக்கு வரும்போது என்னென்ன பிளஸ் பாயிண்ட்ஸ் இருக்கு அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் சொல்லுவோம். முதல்ல திருமணம் ஆயிரும். திருமணமே ஆகாம இருக்கிற எயிட்டிஸ் கிட்ஸ் நைன்டிஸ் கிட்ஸ் எல்லாருக்கும் முதல்ல திருமணம் ஆயிரும். ஏன்னா அந்த ஏழாம் அதிபதி குரு, இந்த ஏழாம் அதிபதி குருவே வந்து ராசிக்கு வராரா, அப்ப திருமணத்தை முதல்ல செஞ்சு வச்சிருவாரு. மிதுன ராசிக்காரவங்களுக்கு என்ன நடக்குதோ இல்லையோ முதல்ல திருமணம் நடந்துடும் இந்த குரு பயிற்சியில. அந்த குரு வேற எங்க பாக்குறாருன்னு பாத்தீங்கன்னா அஞ்சாம் இடத்தை பாக்குறாரு, ஒன்பதாம் இடத்தை பாக்குறாரு. அஞ்சாம் இடத்தை குரு பார்க்கும் போது குழந்தை கிடைச்சிரும், திருமணமும் ஆகும், கரெக்டா குழந்தையும் கிடைச்சிடும், தாமதம்லாம் ஆகாது. ரொம்ப நாளா குழந்தை இல்லாம இருக்கிறவங்களுக்கும் திருமண குழந்தை கிடைச்சிரும். ஏன்னா அஞ்சாம் இடத்தை குருவும் பாக்குறாரு. அதெல்லாம் சரி, இப்ப அடுத்து ஒன்பதாம் இடத்தை பாக்குறாரு. அப்ப ஒன்பதாம் இடத்தை பார்க்கும்போது உங்களுக்கு பாக்கியங்கள் நிறைய கிடைக்கும். அந்த பாக்கியங்கள் கிடைக்கும்னா இதுக்கு முன்னாடி நீங்க செஞ்ச உங்களுக்கு ஒரு நல்ல காரியங்களுக்கு, நீங்க செஞ்ச தர்ம காரியங்களுக்கான பலன்களை நீங்க அனுபவிக்க போறீங்க. அந்த இடத்துல ராகு வேற வர்றார். ராகு வந்து அந்த குரு பார்க்க போறார். ஸோ நிறைய பயணங்கள் மேற்கொள்ள போறீங்க. வெளிநாட்டு பயணம், வெளியூர் பயணம். நிறைய பேர் வந்து ஆல்ரெடி இந்த ராகு வர்றதுக்கு முன்னாடியே நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஃபாரின் போயிருக்காங்க. ஸோ இப்போ ஃபாரின் போலாமா அப்படின்னா பெஸ்ட் டைம் இதுதான். லக்னத்துல குரு வரும்போது இடத்த மாற்றி விடுவார், குடும்பத்தை விட்டு வெளியில போற மாதிரி. அப்ப வெளியில போய் வேலை பார்க்கறது, வெளிநாட்டு போய் வேலை பார்க்கறதுக்கெல்லாம் பெர்ஃபெக்டான டைம் இது. ஏன்னா ஒன்பதாம் இடத்துக்கு ராகு வந்து அங்கே குரு வேற பார்க்கறாரு. ஸோ அதனால ஃபாரின் போறவங்களுக்கு பெஸ்டான டைம் வந்து இந்த டைம். அதே மாதிரி இந்த மாசம் இந்த மாசம் வந்து பாத்தீங்கன்னா மனைவியோட டாமினேஷன் கொஞ்சம் அதிகமா இருக்கும். ஏன்னா ஏழாம் அதிபதி வந்து ராசியிலே இருக்கிறாங்க. அப்ப மனைவியோட டாமினேஷன் அதிகமா இருக்கும். கணவனா இருந்தா மனைவி, மனைவியா இருந்தா கணவன். அப்ப கணவன் மனைவி விஷயத்துல விட்டு கொடுத்து போயிடணும். அவங்க சொல்றதை கேட்டுக்கிட்டு போயிடுறது நல்லது. ஏன்னா அவங்களோட டாமினேஷன்ஸ் கொஞ்சம் அதிகமா இருக்கும். அதனால அதுல மட்டும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போறது நல்லது. ஆனா நல்ல விஷயத்துக்காக தான் இருக்கும். ஆனா ராசியில குரு வரும்போது ஒருத்தனை முதல்ல ஒழுங்குபடுத்துவார். ஒருத்தன் வந்து கொஞ்சம் தேவையில்லாம ஊர் சுத்திட்டு இருக்கான், இல்ல கெட்ட பழக்க வழக்கங்கள் இருக்கு, கெட்ட சவகாசம் இருக்கு அப்படின்னா இந்த ராசியில குரு வரும்போது தான் திருந்துவாங்க. அதே நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா ஏழாம் அதிபதியா அப்ப பார்ட்னர் திருத்துவாங்க. அப்ப கணவனா இருந்தா மனைவி திருத்துவாங்க, மனைவியா இருந்தா கணவனை திருத்துவாங்க. ஸோ அதனால இந்த ராசியில குரு வரது இதுல ஒரு ப்ளஸ் பாயிண்ட் இருக்கு. நிறைய விஷயங்கள்ல வந்து நம்ம வந்து உணர்வோம், நம்ம என்னென்ன தப்பு செஞ்சிருக்கோம், இனிமே நம்ம எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் உணர போறது இந்த டைம்ல தான். சரி, ரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறாரா? ரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கலாமா? இந்த மிதுன ராசிக்கெல்லாம் ஆறாம் வீட்டு கிரகம் செவ்வாய் தான், பதினோராம் வீட்டு கிரகமும் செவ்வாய் தான். ஆறு பதினொன்று கூட நல்லவர் கிடையாது. மிதுன ராசிக்கு செவ்வாய் அவ்வளவு நல்லவர் கிடையாது. அவர் நீச்சம் மாறார். நீச்சம் மாறுறது ஒரு வகைக்கு நல்லது. செவ்வாய் நீச்சம் மாறுறது ஒரு வகைக்கு நல்லது. அதே மாதிரி பாசிட்டிவ்ஸ் என்ன கிடைக்கும்னா ஃபாரின் இன்கம் கிடைக்கும். ஏன்னா ரெண்டாம் அதி ஆறாம் அதிபதி வந்து ரெண்டாம் இடத்துல, ஆறாம் இடம் ரெண்டாம் இடம் கனெக்ட் ஆகும் போது நிறைய பேருக்கு ஃபாரின் இன்கம் கிடைக்கும். அது தனஸ்தானம் வேற. தனஸ்தானத்துல செவ்வாய் இருக்கும் போது கண்டிப்பா ஃபாரின் போவாங்க. ஃபாரினே போனா கூட ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு ஃபாரின் இன்கம் ஒன்று ஒன்று கிடைக்கும். இப்ப மிதுன ராசிக்காரங்க மனைவி இருக்கிறாங்கன்னு வைங்க, கணவன் போய் வெளிநாட்டுல சம்பாதிச்சு இவங்க அக்கௌண்ட்டுக்கு பணம் போடுவார். அப்ப ஃபாரின் இன்கம் ஆட்டோமேட்டிக்கா வருதா? ஸோ அந்த மாதிரி சொல்றேன். கணவன் தான் மனைவி, இல்லைன்னா வந்து ஆஹ் பிள்ளை அம்மாவா இருந்தா பையன், இந்த மாதிரி ஏதோ ஒரு வகையில. ஸோ ஃபாரின் இன்கம் உண்டு. மூணாம் இடத்துல அடுத்து கேது வர்றாரு. மூணாம் இடத்துல கேது வரலாமா? வரலாம். ஏன்னா உபஜயஸ்தானத்துல மூணாம் இடம், அந்த இடத்துக்கு கேது வரலாம். வந்தா ஒரு தைரியம், கீர்த்தி, புகழ், அந்தஸ்து எல்லாமே கிடைக்கும். நீங்க இந்த வருஷத்துல ஏதாச்சும் கஷ்டத்தை அனுபவிச்சாங்கன்னா கூட தைரியமா அதை ஹேண்டில் பண்ணிடுவாங்க மிதுன ராசிக்காரங்க. அது காரணம் வந்து மூணாம் இடத்துக்கு கேது தான். மூணாம் இடத்துக்கு கேது தான் ஒரு மனிதன் ஒரு மனிதனை வீரமுள்ள மனிதனா மாற்றும், தைரியமுள்ள மனிதனா மாற்றும். இவ்வளவு நாள் பயந்துகிட்டு இருந்த மிதுன ராசிக்காரங்க எல்லாம் இப்ப தைரியமா பேச ஆரம்பிப்பாங்க, தைரியமா நிறைய விஷயங்களை செய்ய ஆரம்பிப்பாங்க. அதுக்கு காரணம் இந்த மூணாம் இடத்துல இருக்க கேது தான். ராசிநாதன் யாரு?
ஒன்னாம் வீட்டுக்கும் நாலாம் வீட்டுக்கும் அதிபதியான ராசிநாதன் யாருன்னா புதன். பதினோராம் இடத்துல இருக்கிறார், இருக்கலாம். ஏன்னா பதினோராம் இடத்துல வந்து ராசிநாதன் இருக்கலாம். அப்ப வெற்றி ஸ்தானம் சொல்றது, லாபஸ்தானம்னு சொல்றது. அப்ப உங்களோட திங்கிங் எப்பவுமே எப்படி இருக்கும் இந்த மாசத்துல அப்படின்னா லாபத்தை நோக்கியே இருக்கும். லாபத்தை நோக்கியே உங்களோட கவனம் இருக்கும். நீங்க எதை செஞ்சாலும் வெற்றி அடைஞ்சிருவீங்க. ஃபர்ஸ்ட் ஒரு சின்ன சின்ன ஸ்ட்ரகிள்ஸ் இருந்தாலும் வெற்றி அடைஞ்சிருவீங்க. ஏன்னா பதினோராம் இடம் வெற்றி ஸ்தானத்துல புதன் மூணாம் அதிபதியை கூட சேர்ந்து இருக்கிறார். மூணாம் அதிபதி அங்கே உச்சமா இருக்கிறார். மூணாம் அதிபதி சூரியன் பதினோராம் இடத்துல உச்சமாகி புதனோட வேற ராசிநாதனோட சேர்றாரா, அப்ப நிறைய விஷயங்களை ஜெயிக்க போறது மிதுன ராசிக்காரவங்க. எந்த முயற்சி நீங்க எடுத்தாலும் ஜெயிச்சிருவீங்க. உங்களுக்கு பாத்தீங்கன்னா மே பதினாலுக்கு அப்புறம் சூரியன் வந்து பன்னெண்டாம் இடத்துக்கு வந்துடுறாரு. சூரியன் பன்னெண்டாம் இடத்துக்கு வரலாம். ஆனா ஒரு வகையில மூணாம் அதிபதி பன்னெண்டாம் இடத்துக்கு வரலாம். ஆனா என்னன்னா செல்போனுக்கு ஏதாவது ஒரு செல்போனுக்கு ஏதாவது சின்ன சின்ன ரிப்பேர் வர்றது, இல்ல அதுக்கு ஏதாவது செலவு பண்ற மாதிரி வர்றது, இது கொஞ்சம் அதிகமா இருக்கும். இந்த ஏன்னா இதெல்லாம் புதுசா ஒரு ஃபோன் வாங்குவீங்க, புதுசா ஒரு மொபைல் ஃபோன் சேஞ்ச் பண்ணுவீங்க, இதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதுல மிகப்பெரிய பிளஸ் பாயிண்ட் இந்த மிதுன ராசிக்காரங்க என்ன அப்படின்னா, அஞ்சாம் அதிபதி சுக்கிரன் வந்து உச்சமா இருக்கிறார். அஞ்சாம் அதிபதி சுக்கிரன் பத்தாம் இடத்துல உச்சமா இருக்காரு. பொதுவாகவே அஞ்சாம் அதிபதி யாருக்கெல்லாம் உச்சமாதோ அவங்க எல்லாம் வாழ்க்கையில ஜெயிச்சிருவாங்க சார். பெரிய லெவலில் வந்துருவாங்க. பெரிய லெவலில் கோடீஸ்வரன் ஆகிறதா இருந்தாலும் சரி, பெரிய லெவலில் புகழ் கிடைக்கிறதா இருந்தாலும் சரி, அஞ்சாம் அதிபதி யார் ஜாதகத்துல உச்சமா இருக்கோ அவங்களுக்கு கிடைக்கும். இப்ப இந்த மாதத்துல மிதுன ராசிக்கு அஞ்சாம் அதிபதி உச்சமாறார். அப்ப இந்த மாதத்துல உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பேரு, புகழ், அந்தஸ்து, கௌரவம் எல்லாமே இந்த மாதத்துல உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா அஞ்சாம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் வந்து பத்தாம் இடத்துல போய் உச்சமாறார். சனியோட சேர்ந்து வேற இருக்கிறார். சனி பகவான் யாரு உங்களுக்கு பாக்கியாதிபதினு சொல்றது. அப்ப அவரு கூட சேர்ந்து இந்த இடத்துல வந்து சுக்கிரன் உச்சமாறது மிகப்பெரிய பாசிட்டிவ்ஸ் இந்த மாசத்துல மிதுன ராசிக்காரங்க. ஒன்பதாம் இடத்துல ராகு வர்றதுனால என்ன பாசிட்டிவ்ங்கிற சொல்லிட்டேன். பத்தாம் இடத்துக்கு சனி வராரா? அப்ப பத்தாம் இடத்துக்கு சனி வரும்போது ஒரு தொழிலை பெருக்கி விடுவார் தான். ஏன்னா சனி எப்பவுமே இருக்கிற இடத்த பெருக்கி விடுவார், பாக்குற இடத்த கொஞ்சம் டிராபேக் பண்ணுவார், கொஞ்சம் வந்து டவுன் பண்ணுவார். அப்போ இருக்கிற இடம் பத்தாம் இடம், தொழிலை பெருக்கி விடுவார். தொழில் ஒரு மாற்றம் இருக்கும். இடத்த மாத்துறதோ இல்ல தொழிலை வந்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மாத்துறதோ இல்லாட்டி செகண்ட் பிரான்ச் போடுறது, இது எல்லாமே இந்த சனி பெயர்ச்சியில மிதுன ராசிக்காரங்களுக்கு நடக்கும். படிக்கிற பிள்ளைங்களுக்கு அற்புதமா இருக்கும். இந்த மாதத்துல அதிகமா மார்க் ஸ்கோர் பண்றது யாருன்னா மிதுன ராசிக்கார பிள்ளைங்க தான். ஏன்னா புதன் வந்து பதினொன்னுல இருக்கு, ராசிநாதன் அவர் தான், நாலாம் அதிபதி அவர் தான். அவர் வந்து பதினோராம் இடத்துல உச்சமான சூரியன் கூட இருக்கும்போது state first, district first, school first, இது மாதிரி ஃபர்ஸ்ட் மார்க் வாங்குறது யாருன்னா மிதுன ராசிக்கார பிள்ளைங்க தான். அப்ப நல்ல மார்க் வாங்க, நினைச்ச காலேஜ்ல சீட்டும் கிடைக்கும். இதெல்லாம் பாசிட்டிவ்ஸ். நெகட்டிவ்ஸ் என்ன இருக்கும்னா கண்ணு பல்ல கவனமா இருக்கணும். ஏன்னா ரெண்டாம் இடத்துல செவ்வாய், ரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கும்போது பல்லு ஏதாவது பிரச்சனை வந்துடும். அது நம்ம பேசும்போது கொஞ்சம் கவனமா பேசணும், தேவையில்லாம பேசி வம்பிழுத்துருவோம். வாக்குஸ்தானத்துல செவ்வாய் இருக்கும்போது பேச்சே வந்து சண்டை போடுற மாதிரி வந்துடும். ஸோ அதனால பேச்சுல மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். மூணாம் இடத்துல கேது இருக்கும்போது காதுல, கழுத்து, மூக்கு, தொண்டை இந்த மாதிரி விஷயங்கள், அதாவது இஎன்டி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்ல கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். ஆனா மூணாம் இடம் தான் இஎன்டி சொல்றது. அங்க கேது வரும்போது இது சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏழாம் அதிபதி ராசியில இருக்காரா அப்ப நான் முதல்ல சொன்ன மாதிரி கணவனா இருந்தா மனைவி, மனைவி இருந்தா கணவன் பேச்சு கேட்டுறணும். இந்த ஒரு ஒரு வருஷத்துக்கு ஒரு வருஷத்துக்கு மனைவி பேச்சா கேட்டுட்டு ஆமா சாமி போட்டுறணும் கணவனா இருந்தா. மனைவியா இருந்தாலும் அதுதான். சோ அதனால கணவன் மனைவி விஷயத்தை விட்டு கொடுத்து போறது நல்லது. மிதுன ராசிக்காரங்களுக்கு இருபத்தி ஒன்னாம் தேதி, இருபத்தி ரெண்டாம் தேதி, இருபத்தி மூணாம் தேதி மதியம் வரைக்கும் பாத்தீங்கன்னா சந்திராஷ்டமம் இருக்கு. இந்த சந்திராஷ்டம காலகட்டத்துல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருந்துக்கணும். பண விஷயமா இருந்தாலும் சரி, போக்குவரத்துல இருக்கிறவங்களாலும் சரி, வண்டி வாகனங்கள் போகும்போது கொஞ்சம் பார்த்துட்டு போறது நல்லது. பண விஷயத்த கொஞ்சம் பார்த்து ஹேண்டில் பண்றது நல்லது. தேவையில்லாத சண்டை உங்களுக்கு இருக்கக்கூடாது. இதுல மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துவாங்க. மற்றபடி இந்த மாதம் மிதுன ராசிக்கு ஒரு அற்புதமான மாதமா இருக்க போகுது. நம்ம சிவஸ்ரீ ஜோதிடத்தோட அலுவலகம் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, புதுக்கோட்டை மாவட்டம் திருக்கோரணம் புதுத்தெரு பகுதியில இருக்க வைத்தீஸ்வரா மருத்துவமனை ஆப்போசிட்ல பாத்தீங்கன்னா நம்ம சிவஸ்ரீ ஜோதிடத்தோட அலுவலகம் இருக்கு. ஸோ நேர்ல வந்து யாருக்காவது ஜாதகம் பார்க்கணும், பொருத்தம் பார்க்கணும், திருமண பொருத்தம், வாஸ்து, பிரசன்னம், நியூமராலஜி பார்க்கணும்னா நேர்ல வந்து பார்த்து பலன் தெரிஞ்சுக்கோங்க. நேர்ல வர முடியாதவங்க என்னோட ஃபோன் நம்பர் இருக்கு. ஃபோன் நம்பர் ஃபோன் பண்ணி கேட்டு வாட்ஸ்அப்ல உங்க டீடைல்ஸ் சென்ட் பண்ணி ஆன்லைன்ல உங்களோட ஜாதக பலன்களை தெரிஞ்சுக்கோங்க. ஸோ நம்ம வந்து பாத்தீங்கன்னா தொடர்ச்சியா வந்து இது மாதிரி பலன்கள் நம்ம போட்டுட்டு இருக்கோம். ஸோ தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ அடுத்த வீடியோல பார்ப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் Sivaji Srinivasan. நன்றி, வணக்கம்.